அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் லுஹாவுடைய நேரம் லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுவோம். நாம் எந்த நோக்கத்துக்காக இந்த துஆவை ஓதுகின்றோமோ அந்த நோக்கத்தில் அல்லாஹ் நிச்சயமாக வெற்றியை தருவான். நாம் எந்த காரியத்துக்காக இதனை ஓதுகின்றோமோ அந்த காரியத்திலே அல்லாஹ் நிச்சயமாக வெற்றியை தருவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, லுஹாவுடைய தொழுகை மிகவும் சிறந்த ஒரு தொழுகை. இந்த லுஹாவுடைய தொழுகையை யார் வளமையாக தொழுது வருகிறாரோ அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு தொழுகை இந்த லுஹாவுடைய தொழுகையாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆ இருக்கின்றதே நம்முடைய வாழ்க்கையின் எல்லா வகையான வெற்றிக்கும் உதவியாக இருக்கக்கூடிய ஒரு துஆ. இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக நம்முடைய எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் வெற்றியை தருவான். என்ன துஆ என்றால், நஸ்ரும் மினல்லாஹி வஃபத்ஹுன் கரீப், நஸ்ரும் மினல்லாஹி வஃபத்ஹுன் கரீப். அல் குர்ஆனினுடைய அறுபத்தி ஓராவது அத்தியாயத்தின் பதிமூன்றாவது வசனம். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களிலும் வெற்றியை தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விடயங்களிலும் அல்லாஹ் வெற்றியை தருகின்றான். நாம் ஒரு விடயத்தில் வெற்றியை எதிர்பார்த்திருக்கின்றோம் என்றால் இந்த துஆவை அதிகம் அதிகமாக ஓதுவோம். நிச்சயமாக அந்த விடயத்தில் நலவுகள் இருந்தால் அல்லாஹ் நமக்கு அதில் வெற்றியை தருவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது.